ஓகே, O/Levels கேட்டுங்க. இது வந்து ஈஸ்டர்ன் பேப்பர், ஈஸ்டர்ன்ல ப்ரொவின்ஷியல் பேப்பர்ல இருக்கக்கூடிய ஒரு தொடைகளோட கணக்கு. இந்த கணக்கை சேர்த்து நமக்கு தெரியும், நம்ம கணக்கு செம்னா செஞ்சோம், செம்னால எல்லாம் பேசப்பட்டுச்சு. வெறுமனே வார்த்தைகளோட ஆஹ் ஒரு விளையாட்டு இருக்கும். அங்க மாத்திரம் என்ற சொற்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கும், அல்லது அல்லது என்ற சொற்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கும். அந்த மாதிரி வாக்கியங்கள், அதை வசனத்தை வாசிச்சு கிரகிக்கக்கூடிய அறிவும் வெறுமனே கூட்டல் கழித்தல் அறிவும் இருந்தால் மாத்திரம் போதுமானது. எனது இதில் இருக்கக்கூடிய பத்து மார்க்ஸ்ல அதிகூடிய மார்க்ஸை நம்மளால பெற்றுக்கொள்ளுது. அப்ப இந்த கேள்வி எப்படி செய்யலாம்ன்றது முதலா பார்ப்போம். ஓகே, இந்த கட்ட கேள்வி நீங்க முதலாக செய்யறேன்டா, இது ஒரு வித்தியாசம். அதாவது சாதாரண தரக்கூடியதை பார்க்க கொஞ்சம் வித்தியாசமான ஒரு தொடை வெண்வரி படம், சாதாரண வித்தியாசம் தொடை வெண்வரி படம். ஆனா இந்த தொடை வெண்வரை படத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரதேசங்களையும் உங்களால வாக்கியத்தால செல்லக்கூடிய விதத்துல இருக்குமாக இருந்தால், அல்லது இந்த பிரதேசங்களை இனம் காணக்கூடிய விதத்துல இருக்குமா இருந்தா, தொடைகள்ல பத்து மார்க்ஸ் எடுப்பது என்பது மிக இலகுவானது. சோ முதல் கட்டமாக இந்த கேள்வியை நான் செய்யறது எல்லாத்துக்கும் முதல்ல நான் வந்து இதுல சில பேர்களை குறி பிரதேசங்களை இனம் காணப்படும். ஏ பிரதேசங்கள் நான் இனம் கண்டுட்டேன்னா எனக்கு கேள்வி செய்யற வெரி சிம்பிள். சோ நான் போடுறேன், இந்த பிரதேசத்தை ஏ என்றும், இந்த பிரதேசம் பி, இந்த பிரதேசம் சி, இந்த பிரதேசம் டி, இந்த பிரதேசம் இ என்று நான் பேர் குறிச்சு உங்களை விரும்பிய இடத்துல நீங்க குறிச்சிக்கலாம். ஓகே, இப்ப பாருங்க, இந்த ஏ பி சி டி இ இந்த இந்த பிரதேசங்கள் எல்லாமே எப்படியான நிகழ்ச்சியை வகை குறிக்கும், எந்த நிகழ்ச்சியை வகை குறிக்கும், இதை சொற்கள் எழுதினா எப்படி வரும், இதை வந்து தொடை குறிப்பில் எழுதினா எப்படி வரும் முதல்ல பார்க்கணும். ஓகே, சரி, அதாவது பிரதேசத்தை நான் காண சிம்பிளா சொல்றேன். ஓகே பாருங்க, இந்த ஏ என்ற பிரதேசத்தை நீங்க பாத்தீங்கன்னா, இந்த ஏ என்ற பிரதேசத்தை பாத்தீங்கன்னா நல்லா பாருங்க, என் கையால் நம்ம அடிக்கிறோம். அதாவது இந்த இந்த வட்டம், அடுத்தது இந்த வட்டம், அது தவிர்ந்த அகில தொடையில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய பகுதி. நல்லா விளங்க. அதாவது நான் இன்னும் உங்களுக்கு விளக்கமா சொல்லேன்டா, இது இல்லாத இந்த பகுதி, இவர் இல்லாத இந்த பகுதி, அப்படி இவர் இல்லாத இந்த பகுதி. ஆனா அவர் எந்த பகுதிக்குள்ள இருக்கிறாரு, அவர் இருக்கிறார் அகில தொடை. இவரை பிடிக்கிறேன் இந்த இடத்துல நான் பிடிக்கிறேன்டா, இவர் இல்லாத இந்த பகுதி, இவர் இல்லாத யாரு, இந்த பகுதி, யாரு, இந்த பகுதியா இருப்பார். ஓகே, இந்த பகுதி. அப்ப உங்களுக்கு தெரியும் இவர் அகில தொடைக்குள்ள இருக்காரு, இவருக்குள்ள இல்லைண்டா. அப்ப இவங்க ரெண்டு பேராலையும் காட்டப்பட்டார்கள் யாரு, இவங்க இரண்டு பேராலையும் காட்டப்பட்டது யாரு, நல்லா பார்க்கணும். இதுக்குள்ள மூன்று பேர் இருக்காரு, இதுக்குள்ள பகுதி இருக்காரு. கத்தரி, வெண்டி, என் கீரை. என்னென்ன மாதிரி இருக்கு, கத்தரி, வெண்டி, என் கீரை. அப்ப இந்த பிரதேசம், அதாவது ஏன்னு பிரதேசத்துல குறிக்கப்படுறது எந்த பிரதேசமாக இருக்கலாம். அப்ப இவங்க மூணு பேருக்குள்ளேயுமே இவர் உள்வாங்கப்பட இல்லைன்றா அவர் தவிர்த்த இன்னொரு ஆள். ஆனா அவர் தவிர்த்த இன்னொரு ஆள் ஏதோ ஒரு ஆளா இல்ல. ஏ அதாவது இவங்களை இப்ப இந்த பொக்ஸால நான் குறிச்சிக்க ஒரு அகிலத்துடன்டா, அதாவது வந்து என்ன கணக்கு விதமான தொடை பகுதிகள் இருக்கிறதுல நான் யாரோ ஒரு ஆள், உதாரணம் சொல்றேன்னா இந்த தொடைகள் வந்து தொண்ணூறு விவசாயிகளை பத்தி பேசப்படுச்சு.
கேள்வி செய்வோம். அப்ப இவ இந்த பகுதியில இருக்கக்கூடிய ஆளும் நான் இவங்களாக தொடைகளாக பிரிச்சு பிரிக்கிறதுக்காக வேண்டி கருத்துல வாங்கின விவசாயிகள் பகுதி தான் இவங்க. ஆனா அந்த விவசாயிகள் இவங்கள் இல்லாத விவசாயிகள், அதாவது கத்தரி, வெண்டி, கீரை இவர் மூணையும் பயிரிடாத விவசாயிகளா தான் இருப்பாங்க. விலங்கா சொல்ல அவங்க வந்து ஒரு மீனவர்கள் அல்ல, விளங்குதா? அவர்களும் விவசாய குழு. ஏ இது வந்து யாருக்குள்ள இருக்காரு? அகிலத்தொடைக்குள்ள இருக்கிறாரு. விளங்குதா? அதாவது நான் கன்சிடர் பண்ண அந்த அகிலத்தொடைக்கு இருக்காரு. நான் யாராக கன்சிடர் பண்றேன்? தொண்ணூறு விவசாயிகள் எடுத்திருக்கேன். நான் கேள்வி நம்ம தொடர்ச்சியா செய்வோம், சும்மா சொல்றேன். தொண்ணூறு விவசாயிகள் எடுத்திருக்கேன். அந்த தொண்ணூறு விவசாயிக்குள்ள கத்திரியை பயிரிட்ட விவசாயி, வெண்டியை பயிரிட்ட விவசாயி, கீரையை பயிரிட்ட விவசாயிண்டா. அப்ப இவங்க தவிர்த்து இந்த வரக்கூடிய இந்த பகுதி இவர்களும் வந்து யாரு? இந்த மூன்றையும், அதாவது கத்தரி, வெண்டி, கீரையை பயிரிடாத விவசாயிகள் தான். அப்ப இவங்க மூணு பேரும் பயிரிட இல்லைண்டா. உதாரணமா கத்தரி, வெண்டி, கீரை பயிரிடாதவர்கள் அப்படின்னு சொன்னா பயிரிடாதவர்கள் யார்? நான் எந்த அகிலத்தொடைகள் எடுத்து அவரை நான் யாராக கருதிருக்கேன்? மீனவனா, தொழிலா, டிரைவர், விலங்கா? சோ இது வந்து விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க. அப்ப இவர் வந்து யாரு? இது மூணையும் பயிரிடாத இந்த தொண்ணூறு பேருக்குள்ள இருக்கக்கூடிய விலங்கா, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாரும் இல்லை. அப்ப உங்களுக்கு விளங்கணும் இது ஏ என்பது உங்களுக்கு தெரியும். இந்த அதாவது நான் கருத்துல கொண்ட தொண்ணூறு பேர்ல ஓகே கத்தரி, வெண்டி, கீரை இது மூணையுமே என்ன செய்யல? பயிரிடாத பயிரிடாத விவசாயிகள். ஓகே, அப்ப முதலாவது ஏன்னு பிரதேசத்தை நல்லா விளங்கிடுச்சு. ஓகே, அடுத்த பிரதேசமாக போகும்டா பி. அடுத்த பிரதேசம் யாரு? பி. ஓகே, நான் இந்த பிஏ நான் இப்படி செல்ல போறேன். எப்படி இந்த பிஏ நான் இந்த இடத்துல கேட்டேன் நல்லா பாருங்க. ஓகே, பிஏ பத்தி பேசுறோம்டா, பிஏ பத்தி பேசுறோம்டா நல்லா பாருங்க. இவர் வந்து பீண்டாலாம் தனி எப்படி ஒரு வட்டம் எடுத்தேன்டா, இந்த பின்னு நான் குறிக்கப்பட்ட பிரதேசம் நல்லா பாத்தீங்கன்னா சும்மா ஒரு வட்டத்தை இருக்கு. இவர் பி, இவர் கமா சின்னு இருக்கு. மிச்சம் எல்லாரும் விடுங்க இந்த இடத்துல. இந்த பி என்ற ஆள் முதலாவதாக இருக்காரு யாருக்குள்ள? முதலாவதாக இருக்கிறார் கத்தரிக்குள்ள. ஆம், யாரு? கத்தரிக்குள்ள இருக்காரு. சரி, அப்ப உங்களை செல்லலாம், சும்மா முதலாவது செல்லலாம். இவரை பி என்பதால் கத்தரியை பயிரிடக்கூடிய ஆள். ஆம், கத்தரியை பயிரிடக்கூடிய ஆள். ஆம், கத்தரியை பயிரிடக்கூடிய. முதலாவது என்ன சொல்ல அழகா கத்தரியை பயிரிடக்கூடிய. ஆம், கத்தரியை பயிரிட. இன்னும் கொஞ்சம் அவரை இன்னும் நம்ம பார்ப்போம்டா. இந்த பி இந்த பி கமா சி, அதாவது கத்தரி பயிரிடர்கள் யார் இருக்காங்க பார்க்கணும். பி கமா சி பார்ப்போமே. பி கமா சி இவங்க ரெண்டு பேரும் தான் யாரு? கத்தரியை பயிரிடக்கூடிய ஆட்கள். அப்ப நல்லா பாத்தீங்கன்னா இந்த சி என்ற ஆளை பாத்தீங்கன்னா, இந்த சி என்ற ஆளை பாத்தீங்கன்னா அவர் வெண்டி பயிரிடைக்குள்ளேயும் இருக்காரு. யாருக்குள்ள இருக்காரு? சி என்ற ஆளை பாத்தீங்கன்னா இவர் வெண்டிக்குள்ளேயும் இருக்காரு. ஓகே, திருப்பி பார்ப்போம். அப்ப ஆனா இதுல பார்த்தா பி கமா சின்னு இரண்டு பிரதேசங்களும் கத்திரிய பயிரிடத்துல இவங்க ரெண்டு பேரையும் நான் தனித்தனியா பேச போறேன். பி என்பது யாரு, சி என்பது யாருன்னா நல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா விளங்குது தங்கமே. பாருங்க, இந்த பிரதேசம் இந்த பிரதேசம் என்பது வேற எந்த வட்டத்துக்குள்ளேயும் போகல. பாருங்க, இவர் கத்தரிய பயிரிடக்கூடிய ஆள் தான். அவர் இன்னொரு வட்டத்தோட இன்வால்வா, இன்னொரு வட்டத்தோட அவர் வந்து தொடர்பு ஏற்படுத்தல, இன்னொரு பிரதேசத்துக்குள்ள அவர் போகலடா. ஆம், இது நல்லா பார்க்கலாம், உங்களுக்கு தெரியும். இவர் இவர் கத்திரியை பயிரிடக்கூடிய ஆள் தான், கத்திரியை பயிரிடக்கூடிய ஆள். ஆமா, ஆனா அவர் என்ன செல்லலாம், எப்படி செல்லலாம்? கத்தரியை மட்டும் பயிரிடக்கூடிய ஆள். எப்படி மட்டும்? ஏன் இந்த வார்த்தைகளை நான் இவ்வளவு அழுத்தம் கொடுக்குறேன்? ஏன் இந்த வார்த்தைகள் அழுத்தம் கொடுக்கறேன்டா? இந்த பாடம், இந்த இந்த பத்து மார்க்ஸ் வரக்கூடிய இந்த மொத்த கேள்வியுமே வந்து எதுல விளையாட்டு காட்டிருப்பான பேப்பர்ல? இந்த வார்த்தைகள்ல தான்.
ஓகே, இந்த வார்த்தைகளை சரியாக நம்ம வாசிக்க பழகணும். அந்த வாசிச்சு குறிப்பிட்ட பிரதேசத்துக்கு குறிப்பிட்ட என்ன செய்யணும், பெருமானங்களை எடுத்தா இந்த கேள்வி வெரி சிம்பிளா முடியும். ஓகே, சோ இதாலதான் நான் இந்த பிரதேசங்களை பத்தி அதிகமா பேசுறேன். அப்ப பி என்பது யாரு? கத்திரியை மட்டும். ஓகே, இப்ப சி என்ற ஒரு ஆளை பார்த்தா அதே இடத்துல இருந்தாரு சி. அப்ப அவரை நான் இந்த இடத்துல கீறேன். அப்ப சின்னு இந்த ஆளை பார்த்தோம்னா, இந்த ஆள் சின்றதை பார்த்தோம்னா இவர் பி. ஓகே, அந்த பி கமா சியை பார்த்தோம்னா பாருங்க, சி என்பது ஆள் பார்க்கணும். சி என்பது ஆள் ஆம் உண்மையாகவே கத்தரியை பயிரிடக்கூடிய ஆள். ஓம் எஸ், கத்தரியை பயிரிடுவார். கத்தரியை பயிரிடத்துல இருப்பாரா? ஓம், கத்தரியை பயிரிடக்கூடிய அந்த வட்டத்துல இருக்காரு. அதோட நீங்க இன்னும் கொஞ்சம் நல்லா பாத்தீங்கன்னா தங்கங்களே, உங்களுக்கு தெரியும் இவர் இன்னொரு வட்டத்தோட இன்வால்வ் ஆயிருக்காரு. யாரு? எந்த வட்டத்துக்குள்ள இன்வால்வ் ஆயிருக்காரு? அடுத்த வட்டம் வெண்டியை பயிரிடக்கூடிய ஆள். யாரு? வெண்டிக்குள்ளேயும் போயிருக்காரு. அப்ப இவர் பார்க்கணும், கத்தரிய பயிரிடக்கூடிய அதே சி மக்கள், அதே பிரதேசத்துள்ள அதே அந்த இந்த இந்த பிரதேசத்தை நான் குறிப்பிட்ட மக்கள், அவங்க கண்டிப்பாக என்ன செய்யறாங்க? வெண்டியையும் பயிரிடுறார்களா இல்லையா? ஆம், வெண்டியையும் பயிரிடுறாங்க. அப்ப இவர் எப்படி இருக்கலாம்? கத்தரி அண்ட் வெண்டியை பயிரிட்டால். யாரே இவரை கத்தரியும் வெண்டியையும் பயிர் பயிரிட்டால். கத்தரி அண்ட் வெண்டி. ஓகே, கத்தரி அண்ட் வெண்டி. சரியா? இதை பயிரிட்டாக்க. அடுத்தது நமக்கு இருக்கக்கூடிய பிரதேசம் இந்த யாரு? நம்மளுடைய பிரதேசமான ஆள் வந்து டி. ஓகே, இந்த டிஏ கொஞ்சம் நல்லா பார்ப்போம். ஓகே, இந்த டிஏ நான் சரியாக எடுத்தேன்டா, இந்த டிஏ நான் எடுத்தேன்னா ஓகே, நான் இந்த இந்த வட்டத்தை பெருசா வரைகிறேன். யார்? இந்த இந்த வட்டத்தை நான் பெருசா வரைகிறேன். ஓகே, இந்த பகுதியில சி இருக்காரு, இந்த பகுதியில இ இருக்காரு. ஓகே, இந்த இ இந்த டி என்ற பகுதி யாருன்னா இந்த பகுதி நல்லா பார்க்கணும். இந்த பகுதி, இந்த பகுதி யாரு? இந்த பகுதி. ஓகே, இந்த பகுதி நல்லா பார்த்தோம்னா நமக்கு தெரியும். இவரை பாருங்க, இந்த டி என்ற பகுதி வருது. இந்த டி என்ற பகுதி உண்மையாக ஆரம்பத்துல எதுக்குள்ள இருக்காரு? ஆம், வெண்டிக்குள்ள இருக்காரு. டி என்ற பகுதி வெண்டியை பயிரிடக்கூடிய ஆள். சென்னா பிள்ளையா? இல்லை, எஸ், வெண்டியை பயிரிடக்கூடிய ஆள். ஆனால் வெண்டியை பயிரிடக்கூடிய ஆட்கள்ல மூணு விதமான ஆட்கள் இருக்காங்க. சி இருக்காரு, டி இருக்காரு, இ என்ற அதே வட்டத்துக்குள்ள மூணு விதமான விவசாய குழுக்கள் இருக்கு. சி, டி, இ என்ற மூணு விதமான விவசாய குழு. இப்ப சின்னு விவசாய குழு நம்ம பார்த்து பார்த்தோம் எப்படி? அவர் வெண்டியையும் என்ன செய்யக்கூடிய யார்? பயிரிடக்கூடிய விவசாய குழு, அதோட கத்தரியும் பயிரிடக்கூடிய விவசாய குழு விவசாயிகள். இ என்ற ஆளை நம்ம பார்ப்போம். இ என்ற பிறகு பார்த்தா இந்த டி என்ற ஆளை நீங்க நல்லா பாத்தீங்கன்னா இவர் வந்து பி என்ற வட்டத்தை, அதாவது வந்து இந்த வட்டத்துடனோ யாரு கத்தரி என்ற வட்டத்தோடையோ கீரை என்ற வட்டத்தோடையோ எந்தவித தொடர்பையும் பேணாத பிரதேசம், அந்த அவங்களுக்கு உள்ளுக்கு போகாத பிரதேசம். நல்லா பார்க்கணும், நல்லா பார்க்கணும் பாருங்க. இந்த பிரதேசத்துக்குள்ளேயும் போயில, இந்த பிரதேசத்துக்குள்ளேயும் போயில. அதாவது என்னது? இந்த பிரதேசம் என்பது யாரு? இங்கால வரக்கூடிய கத்திரியை பயிரிட்ட பிரதேசம். இங்கால வந்தது யாரு? இவரு கீரையை பயிரிட்ட பிரதேசம். அப்ப நான் உங்களுக்கு விளங்கணும், வெண்டை என்பது உண்மையாக இவர் டி என்பது வெண்டியை பயிரிடக்கூடிய விவசாய குழு. ஆனா பயிரிட்டாலும் கூட அவர் வந்து யாரு? கத்தரிக்குள்ளேயும் கீரைக்குள்ளேயும் புகழனா அப்ப அவர் இன்னும் அழுத்தி செல்லலாம். அவர் வெண்டியை மட்டும்தான் பயிரிட்டார். அவர் யாரை மட்டும் பயிரிட்டார்? வெண்டியை மட்டும். அப்ப ஈ என்றாலும் உங்களுக்கு தெரியும், வெண்டியை மட்டும் பயிரிட்டவர் யாரு? வெண்டியை மட்டும். ஓகே, சரி. இப்ப அது முடிஞ்சோம் நம்ம அடுத்த பகுதியான இருக்கிற யாரு? அடுத்த பகுதியாக நம்ம இருக்கக்கூடிய ஆள் யாரு? இ.
இப்ப ஈ என்ற ஆளை பார்த்தோம்டா, ஈ என்ற ஆளை பார்த்தோம்டா நல்லா பார்க்கணும். ஈ என்ற வட்டம் இந்த இருக்காரு, சரியா? இந்த ஈ இந்த ஈ என்ற பிரதேசம் இப்படி ஒரு பெரிய வட்டத்துக்குள்ள இன்னொரு வட்டம், அதாவது வந்து வெண்டிக்குள்ளுக்கு இருக்கக்கூடிய ஒரு கத்திரி, நல்லா பார்க்கணும், சரியா? வெண்டிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கத்திரி, கத்திரி சாரி கீரை இல்ல இருக்காரு கீரை. இப்ப நல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இவர் வந்து வெண் அதாவது ஈ என்ற பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளும் கட்டாயம் வெண்டிய பயிரிட்டிருப்பா. ஏ இவர் உண்மையா ஈ என்ற பிரதேசம் நான் ஃபர்ஸ்ட் கேஸ்னா ஈ என்ற பிரதேசம், அதாவது இந்த இ டி சி இந்த மூன்று பிரதேச மக்களுமே வெண்டிய பயிரிடுவாங்க. ஆனா இவங்க இருக்கக்கூடிய ஸ்பெஷல் என்னடா, இவர் வந்து கீரையும் பயிரிடக்கூடிய ஆள். அப்ப விளங்கனால ஏ இவர் வந்து கீரைக்குள்ள இருக்காரு, ஆனா இவர் இந்த ஈ என்ற பிரதேசம் கீரை மட்டுமல்ல, இவங்க இருக்கிறதே வெண்டிக்குள்ள. அதாவது வெண்டியை பயிரிடக்கூடிய மூணு விதமான குழுக்கள் இருந்துச்சு. அதுல யாரு, ஒன்று வெண்டியையும் கத்திரியும் சேர்த்து பயிரிடக்கூடிய ஆட்கள் இருந்தாங்க. இல்ல எங்களுக்கு அப்படி பயிரிட முடியாது, நாங்க வெண்டியை மட்டும் பயிரிட போடும்ன்ற ஒரு குழு இருந்துச்சு. இன்னொன்று இருந்துச்சு மாற்றாக என்னது, வெண்டியையும் கீரையும். அப்ப இந்த பிரதேசத்தால செல்லக்கூடிய இந்த பிரதேசம் யாரு வருவாரு, வெண்டியன் கீரையை பயிரிட்டார்கள். அப்ப நமக்கு தெரியும் தரப்பட்ட வெண்வரைப்படத்துல தரப்பட்ட வெண்வரைப்படத்துல மொத்தமாக என்ன செஞ்சுட்டோம், ஒவ்வொரு பிரதேசத்தையும் இனம் கண்டுட்டோம். ஒவ்வொரு பிரதேசம் இனம் கண்டுட்டோம்டா. அப்ப அவங்க பீ பின்வர கேள்வியில என்ன செய்வாங்க, அந்த பிரதேசங்களுக்கான வேல்யூஸை தருவாங்க. அதை போட்டோம்டா கேள்வி ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடும் இல்லைங்க. ஓகே சரி பார்க்கலாம். அப்ப போடுறாங்க என்னடா, ஆஹ் மொத்தமா சொல்றாங்க விவசாய கிராமம் ஒன்றை வசிக்கும் தொண்ணூறு குடும்பம். ஓகே, மொத்தமாக தொண்ணூறு, இதான் அகிலம். ஓகே, இதான் தொண்ணூறு. அப்ப எங்க போட போறேன்னா இங்கேயே இந்த மொத்த டோட்டல் கூட்டுத்தொகையும் தொண்ணூறு வரணும். ஓகே போட்டேன். ஓகே, பயிரிட்டவர்களை நாற்பத்தெட்டு குடும்பங்கள் கத்திரியை பயிரிடுகின்றன. மீண்டும் சரியாக வாசிக்கிறேன், நாற்பத்தெட்டு குடும்பங்கள் கத்திரியை பயிரிடுங்க. எந்த ஒரு இடத்திலையும் மட்டும் என்ற வார்த்தைகள் பயன்படுத்தப்படவில்லை. நாற்பத்தெட்டு குடும்பங்கள் மட்டும் கத்திரியை பயிரிடுங்கள் என்றால் வித்தியாசம். நாற்பத்தெட்டு குடும்பம் கத்திரியை பயிரிடுகிறாரு. ஆகவே நாற்பத்தெட்டு குடும்பம் டோட்டலா வரக்கூடிய ஆள். அப்ப உங்களுக்கு தெரியும் பி கமா சீர மொத்தம் தான் கத்திரியை பயிரிட்டார்கள். பி என்பது கத்திரியை மட்டும், இவ்வளவு நேரம் பார்த்தோம். சி என்பது கத்திரியின் வெண்டி. அவ இவங்க ரெண்டு பேரும் டோட்டல் நாற்பத்தி எட்டு. அப்ப இந்த இடத்துல போட்டோம். ஏ இவரை இந்த இடத்துல நான் கொஞ்சம் சரி அழுத்தி இங்க உள்ளுக்கு போட்டேன்டா. அப்ப நமக்கு தெரியும் நீங்க போட்ட இந்த நாற்பத்தி எட்டு என்பது கத்திரியை மட்டும் பயிரிடக்கூடியவர்களுக்குள்ள போயிட்டு அங்க சொல்லப்பட்டது. மீண்டும் சரியா வாசிக்கிறேன், கத்திரியை கத்திரியை பயிரிட்டவர்கள். ஓகே, அப்ப நான் இந்த இடத்துல போடல. அவ எனக்கு ரெண்டுமே கூடுத்தொகை வேணும், நாற்பத்தி எட்டு இங்க போட்டேன். இரண்டாவது ஏழு குடும்பங்கள் கீரையை பயிரிடுகின்றன, கீரையை பயிரிடுகின்றனர். அப்ப உங்களுக்கு தெரியும் இந்த ஒரு விஷயத்துல நல்லா பார்க்கணும். ஏழு குடும்பங்கள் கீரையை பயிரிடுங்கள் மட்டும் என்ற சொல் இங்க பயன்படுத்த இல்லை. ஆனா உங்களுக்கு தெரியும் கீரையை பயிரிடக்கூடிய எல்லாருமே எதுக்குள்ள வெண்டிக்குள்ளேயும் இருப்பாங்க. ஏன் இருப்பாங்க, ஏன் அவங்கள விளங்கணும், இவங்க வெண்டியை தாண்டி எங்கேயுமே போகல. அப்ப உங்களுக்கு தெரியும் இந்த ஈ என்ற பிரதேசம் வந்து கீரையையும் வெண்டியையும் பயன்படுத்தக்கூடிய ஆள். அப்ப அதை தவறு மாத்தி செல்லணும்னு தேவையில்லை. அப்ப உங்களுக்கு தெரியும் ஏழு பேர் கீரையை பயிரிட்டாருண்டா இந்த இடத்துல போடல. ஏ இந்த இடத்துல போட்ட ஏழு பேருமே இதுக்குள்ள இருக்கக்கூடிய யாரு வெண்டியையும் பயிரிட்டாங்களா? இந்த இடத்துல நாம் போடுறது என்னது, ஏழு பேர் கீரையை பயன்படுத்த. ஓகே, ஏன் இந்த இடத்துல போடு அவன் தெரியும் இந்த ஏழு பேர் கீரையை பயன் பயிரிட்டாங்க. நமக்கு தெரியும் பயிரிட்ட ஏழு கீரை கீரை விவசாயிகளும் எனது வெண்டியையும் விவசாயம் செஞ்சிருப்பாங்க. ஏ இவங்க இதுக்குள்ளதான் இருக்காங்க. ஓகே, முப்பத்தெட்டு குடும்பங்கள் வெண்டியை பயிரிடுகின்றன. அப்ப திருப்பலம் சொல்லப்படுறாங்க முப்பத்தெட்டு குடும்பங்கள் வெண்டியை மட்டும் அல்ல. ஆக உங்களுக்கு தெரியும் மட்டும் என்று சொன்னா டி இந்த பிரதேசம் வந்திருக்கு. C comma E comma D இந்த மொத்த டோட்டலும் சேர்ந்துதான் நமக்கு என்ன செய்யறாங்க, நமக்கு என்ன செய்யறாங்க அவங்க வந்து யாரு வெண்டியை பயிரிடுறாங்க. அப்ப வெண்டியை பயிரிடக்கூடிய குடும்பம் இந்த விவசாய குழுக்கள் மூணு விதமான விவசாய குழுக்கள் இருந்துச்சு. இந்த குழு என்பது யாரு, வெண்டி மற்றும் கத்திரியை பயிரிடக்கூடிய ஆள். இது யாரு, இந்த டி என்பது வெண்டியை மட்டும் பயிரிடக்கூடிய ஆள். இவர் வந்து யாரு, வெண்டியன் கீரையை பயன்படுத்தார். அப்ப கீரையை மட்டும் சொல்ல தேவையில்லை, because கீரை ப கீரையை பயிரிடக்கூடிய அனைத்து விவசாய மக்களுமே என்ன செஞ்சிருப்பாங்க, வெண்டியையும் விவசாயம் செஞ்சிருப்பாங்க. ஆகையால் அப்ப நான் இதை மொத்த டோட்டல் தான் அவர் சொல்றாரு எவ்வளவு, முப்பத்தி எட்டு. ஆகவே இந்த இடத்துல நான் என்ன போடுறேன், முப்பத்தி எட்டு. ஓகே, இதை சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க முதலாவது கேள்வி என்ன சொல்றாங்க, தரப்பட்ட வெண்வரை படத்தை பிரதி செய்து மேலே தரப்பட்ட தகவல் அதை சேர்க்கை. இதுல இன்னொரு விஷயத்தை எக்ஸ்ட்ரா வாசிக்கிறாரு பாருங்க. எதையும் பயிரிடாத குடும்பங்களின் எண்ணிக்கை கத்தரியை மட்டும், நல்லா விளங்கணும், என்னது கத்தரியை மட்டும், ஓகே, கத்தரியை மட்டும் பயிரிடும் குடும்பங்களின் எண்ணிக்கையிலும் எட்டு குறைவாகும். ஆகவே நான் நினைக்கிறேன் அதையும் சேர்த்து அவங்க பெண் படத்தை குறி சொல்லுங்க. அப்ப எனக்கு இதுல இடம் தெரியும். ஆகவே நான் சும்மா நினைக்கிறேன் கத்தரியை மட்டும் பயிரிடக்கூடிய ஆட்கள் எனக்கு கண்டுபிடிக்க தெரியாது. ஓகே, நான் என்ன செய்ய போறேன், இந்த இடத்துக்கு நான் எக்ஸ் என்று போட்டுக்கிறேன். என்ன போட்டுக்கேன், நான் எக்ஸ் என்று போட்டுக்கிறேன். கத்தரியை மட்டும் பயிரிடக்கூடிய அவர் சொல்றாரு. அப்ப எதையுமே பயிரிடாத விவசாயிகள் யாராம், இவங்க விவசாயம் கத்தரியை மட்டும் பயிரிடக்கூடிய ஆட்கள் இருந்து எட்டு குறைவுண்டா. அப்ப நான் இந்த இடத்துல போட்டிருக்கேன் எக்ஸ் மைனஸ் எட்டு என்ன போட்டிருக்கேன், எக்ஸ் மைனஸ் எட்டு. ஓகே, இதான் முதல் விஷயம். அடுத்து கேட்கிறாரு, கத்தரியை மட்டும் பயிரிடப்பட்ட குடும்பங்கள் எண்ணிக்கையை எக்ஸ் என கொண்டு வெண்வரை படத்தை எக்ஸின் சார்பில் பூரணப்படுத்துக. ஆம், நாம் பூரணப்படுத்திட்டோம். பாருங்க, முதலாவது கேள்வி இரண்டாவது கேள்வி முடிச்சு. இந்த கேள்வி இலகுவானதோ தெரியாது, முடிச்சு. மூன்றாவது கேள்வி, எக்ஸிலான எக்ஸிலான ஒரு எளிய சமன்பாட்டை உருவாக்கி அதன் மூலம் ஆஹ் அதை தீர்ப்பதன் மூலம் எக்ஸை காண்க. ஆகவே இதை தீர்ப்பதன் மூலம் என்ன செய்யணுமா, எக்ஸை காணட்டுமா. ஓகே, ஆகவே அப்ப உங்களுக்கு தெரியும் இவர் எக்ஸ் என்றா அப்ப இந்த பகுதி என்ன மாதிரி இருக்கும், நாற்பத்தி எட்டு மறை எக்ஸ் ஆக இருக்கும். ஓகே தானே, நாற்பத்தி எட்டு மறை எக்ஸ் ஆக இருக்கும். ஆகவே நான் இந்த இடத்த என்னன்னு கண்டுபிடிக்க போறேன். அப்ப நமக்கு தெரியணும், சரியா, நமக்கு தெரியணும். ஆஹ் இவர் ஏழு. ஓகே, இந்த இடம் யாரு, ஏழு. இந்த இந்த மொத்தமாக கூட்டினா, அதாவது இந்த இடத்த நான் சும்மா உங்களுக்கு உடனே கண்டுபிடிக்க தெரியாட்டி. ஓகே, இந்த இடத்த நான் சும்மா வைன்னு போட்டா உங்களுக்கு தெரியும், இந்த வையை எக்ஸ்ஆர் பாக எழுதலாம். பாருங்க எப்படி வை எக்ஸ்ஆர் பாக எழுதலாம். உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல நான் கேட்டேன் பாருங்க, மொத்தமாக முப்பத்தி எட்டு, மொத்தம் மொத்தமாக முப்பத்தெட்டு. இந்த இடம் நாற்பத்தெட்டு மைனஸ் ஏழு, இந்த இடம் ஏழு, இந்த இடம் வைண்டா. இந்த மொத்தத்தையும் கூட்டின கட்ட நமக்கு என்ன வேணும், முப்பத்தி மூணு பிரதேசம் முப்பத்தெட்டு ஆகும். அது முப்பத்தி எட்டு சமம் பாருங்க, நாற்பத்தி எட்டு மறை எக்ஸ் சக ஒய் சக ஏழு. அப்ப உங்களுக்கு தெரியும் என்ன வருவாரு, முப்பத்தி எட்டு. ஓகே, அப்ப உங்களுக்கு இங்க வந்து இவரை தான் நீங்க கண்டுபிடிக்க போறீங்க. யாரு, வையத்தை நீங்க கண்டுபிடிங்க. அப்ப வையை எழுவாய் மாத்தி நம்ம செஞ்சோம்டா, அது முப்பத்தி எட்டு இங்கால சைடுக்கு நான் போட்டுக்கேன் மறை சக எக்ஸ் மறை நாற்பத்தி எட்டு மறை ஏழு சமன் வை.
அப்ப உங்களுக்கு தெரியும், இதை செஞ்சீங்கன்னா மைனஸ் பத்து முப்பத்தேழு நாற்பது மைனஸ் பத்து மைனஸ் ஏழு சக எக்ஸ் சமன் ஒய், மறை பதினேழு சக எக்ஸ் சமன் ஒய். ஓகே, ஏதோ இந்த இடம் வரப்போது மறை பதினேழு சக எஸ் எக்ஸ். ஓகே, மறை பதினேழு சக எக்ஸ். ஓகே, எக்ஸ் இந்த விஷயத்தை பார்ப்போம். ஓகே, சரி, வேற என்ன கேட்கிறாருண்டா? ஓகே, இப்போ சும்மா நான் போட்டிருக்கேன், இது எல்லாத்தையும் என்ன செஞ்சிருக்கேன், நான் ஃபில் பண்றேன். ஓகே ஓகே இல்லாட்டி இதை நமக்கு உண்மையாக செய்ய வேண்டாம். எனக்கு இந்த இடத்த நம்ம கண்டுபிடிக்க தேவையும் இல்லை. ஏன்? ஆம், உண்மையாக இந்த இடத்த என்ன செய்யலைன்னா கண்டுபிடிக்க தேவையில்லை. கண்டுபிடிக்காம நான் இதை செய்யலாம் பாருங்க. ஓகே, இந்த இடத்த நான் என்ன செய்யலாம், கண்டுபிடிக்காம செய்யலாம் பாருங்க. எப்படி நான் கேட்டது யாருண்டா, எக்ஸில எக்ஸில் பூர்வம் எக்ஸிலான ஒரு இருபடி சமன்பாடு உருவாக்கி தீர்ப்பதன் மூலம் எக்ஸை காண்கண்டா. அப்ப உங்களுக்கு இவ்வளவு எக்ஸும் தேவையில்லை தங்கமே, உங்களுக்கு என்னது இந்த இடமெல்லாம் தேவையில்லை. சரியா? அப்ப இதை நீங்க கண்டுபிடிக்காம இந்த கேள்வி செய்யலாம் பாருங்க. இதை நான் கண்டுபிடிச்சேன், அதையும் காட்டி தந்தேன். இந்த இடத்த கண்டுபிடிக்கிற எப்படி இந்த காட்டி தந்திருக்கேன். எப்படி கண்டுபிடிக்கலாம்டா உங்களுக்கு தெரியும். அப்ப உங்களுக்கு தெரியும் பாருங்க, இந்த பிரதேசத்தை நான் முழுமையாக நான் ஃபில் பண்ணினேன். நான் பாருங்க, இந்த பிரதேசத்தை நான் முழுமையாக ஃபில் பண்ணேன். அதாவது இந்த மொத்த பிரதேசம் என்பது சரியா, இந்த மொத்த பிரதேசம் என்பது நல்லா பாருங்க, இந்த மொத்த பிரதேசம் என்பது சரியா, இந்த மொத்த பிரதேசம் என்பது இந்த பகுதி சக இந்த பகுதி அதோட சேர்த்து வரக்கூடிய இந்த வெளிப்பகுதியுமா இல்லையா? மொத்த பிரதேசம் என்பது யாரு? இந்த ப இந்த சின்ன பகுதி. அதாவது வந்து இந்த இடத்துல உங்களுக்கு காட்டுறேன்டா. சரி, இந்த பகுதி பாத்தீங்கன்னா இந்த மொத்தம் யாரு, இவர் மொத்தத்தாலையும் எடுத்தோம்னா இந்த பகுதி வந்துருவாரு பாருங்க. இந்த பகுதி என்ன வந்துருவாரு, வந்துருமா இல்லையா? இந்த பகுதி மொத்தமா வந்துரும். அதோட எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய இந்த பகுதி பாருங்க, இந்த பகுதி தான் மொத்தமா. இந்த பகுதி எவ்வளவு? முப்பத்தி எட்டு. இந்த பகுதி என்ன? எக்ஸ். அப்ப வெளியில இருக்கக்கூடிய பகுதி என்ன? எக்ஸ் மைனஸ் எட்டு. இவங்க மொத்தத்தையும் கூட்டினா உங்களுக்கு வரணும் கட்டாயம் தொண்ணூறு. ஏன் இந்த தொண்ணூறு விவசாயிகள் எடுத்து, அதாவது நான் தொண்ணூறு விவசாயிகள் எடுத்து என்ன செஞ்சிருக்கேன், அவங்கள வகை பிரிச்சிருக்கேன். தொண்ணூறு விவசாயம் எடுக்கேன், எடுத்து பார்க்கிறேன். கொஞ்சம் பேர் சோம்பேறி, அதாவது சோம்பேறி என்று சொல்ல இயலாது. அவங்க ஏதோ ஒரு அதாவது இந்த மூன்று பயிரை விட்டு வேற ஏதோ ஒரு பயிர் நட்டுறீங்க. அப்ப நான் இவங்க மூணு பேரையும் நான் என்ன செய்யறேன், ஒரு வகையில பிரிக்கேன். வகையில் தொடர்ந்து செல்றதான் ஏதோ ஒரு பண்பு ரீதியா நம்ம பிரிக்கிறது. பிரிச்சோம்டா நமக்கு இவர் தொண்ணூறு உணரணும். ஆகவே இந்த இடம் தொண்ணூறுண்டா. அப்ப இந்த இடத்த எக்ஸ்ன்னு எடுத்திருக்கேன் பாருங்க. அப்ப எனக்கு தெரியும் இந்த மொத்தமுமே வந்து எனக்கு முப்பத்தெட்டாயிரம் ரூபாய். நல்லா பாருங்க, இந்த மொத்தம் என்னது எனக்கு முப்பத்தி எட்டு. ஏ இந்த வட்டம், இந்த பிரதேசம், அதோட வரக்கூடிய இந்த பிரதேசம். ஓகே, இந்த மொத்த பிரதேசம் எடுத்துட்டோம்னா எனக்கு என்ன வந்துருவாரு, அதாவது இந்த வட்டங்களால காட்டப்பட்ட இந்த மொத்த பிரதேசமும் இன்வால்வ் ஆகிரும். இந்த இன்வால்வ் ஆகினதுக்கு பிறகு நம்மளோட வெளியால இருக்கக்கூடிய பிரதேசம் ஒன்று இருக்காரு, அவங்களையும் கூட்டின தொண்ணூறு, அவங்களோட பகுதி நமக்கு எக்ஸ் மைனஸ் எட்டுண்டா, இதன் படம் என்ன தொண்ணூறுக்கு சமனாகுவாரு. அப்ப இதை நான் வந்து ஒரு எளிய சமன்பாடாக எழுதினேன் என்றால், ஒரு எளிய சமன்பாடாக நான் எழுதுறேன். அப்ப எப்படி எழுத போறேன், எக்ஸ் ஆக எக்ஸ் மறை எட்டு. அப்ப பார்க்கணும், இந்த பகுதியும் இந்த பகுதியும் எழுதிட்டேன். அப்ப இந்த பகுதியில மொத்தமும் கூட்டின என்ன வருவாரு, முப்பத்தி எட்டு சமன் என்னமா தொண்ணூறு. அப்ப எனக்கு தெரியும் ரெண்டு எக்ஸ் சக முப்பது, ஏ எட்டுல இருந்து போனா முப்பது சமன் தொண்ணூறு. ஆக ரெண்டு எக்ஸ் சமன் அறுபது, ரெண்டு எக்ஸ் சமன் அறுபது. சரியா, ரெண்டு எக்ஸ் சமன் முப்பது அறுபது. ஆகவே எக்ஸ் சமன் என்ன வருவாரு, முப்பது. எக்ஸ் சமன் என்ன வருவாரு, முப்பது. அதை எக்ஸை கண்டுபிடிச்சிட்டோம், என்னது முப்பதுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். எக்ஸ் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டோம், முப்பது. ஓகே, நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். சரியா, அப்ப என்ன பாட போறேன், எக்ஸ் சமன் முப்பது. ஓகே, எக்ஸ் சமன் என்னது முப்பது. ஓகே, நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
இப்ப அடுத்து கேக்குறாரு, இக்குடும்பங்களில் இருந்து ஒன்றை எழுமாறாக தெரிவு செய்வதால் அக்குடும்பங்கள் இரு பயிர்களை பயிரிடுவதற்கான நிகழ்தகவை காண்க. அப்ப இருக்கணும் கட்டாயம் உங்களுக்கு தங்கங்களை தெரியணும், இரண்டு பயிர்களை பயிரிடக்கூடிய ஆக்கலாம். ஆக யாருல அப்ப இந்த குழுமங்கள்ல, அப்ப இந்த குழுமங்கள் நம்ம யார அவங்க எடுத்த அகிலத்தோடையில எத்தனை பேர், அதாவது அவங்க கன்சிடர் பண்ணின விவசாய குழுல, இப்ப அவங்க கன்சிடர் பண்ணியாங்க எந்த விவசாயி தொண்ணூறு மக்களை கன்சிடர், தொண்ணூறு விவசாயிகளை கருத்துல வாங்கி அவங்கள தொகை பண்புகளாக பிரிச்சுட்டாங்க. அப்ப அந்த தொண்ணூறு நபர்கள்ல இரண்டு பயிர்களை பய பயிரிடக்கூடிய இருக்கா நிகழ்தகவை கேட்டா அப்ப நமக்கு முதலாவது தெரிஞ்சிருக்கணும் தொண்ணூறு பேர் நமக்கு தெரியும், இந்த தொண்ணூறுல தான் நம்ம நிகழ்தகவை கண்டுபிடிக்க. அப்ப இரண்டு பயிர்களை பயிரிடக்கூடிய விவசாயிகளை கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிக்க நம்ம என்ன செய்யணும், நமக்கு தெரியணும் ஒவ்வொரு பிரதேசத்திலையும் இரண்டு பயிர்களை பயிரிடக்கூடியார்கள் யார் இருக்கணும். அப்ப நம்ம வந்து பார்த்தோம்டா இந்த பிரதேசத்தை நம்ம பார்த்தோம்டா உங்களுக்கு தெரியும் கத்தரியை மட்டும், கத்தரியை மட்டும் என்பது எனது ஒரே ஒரு பயிர். அப்ப ஒரே ஒரு பயிர்னதால இந்த பிரதேசம் வரா. இந்த பிரதேசத்தை நம்ம பார்த்தோம்டா யாரு இந்த கையால இந்த பிரதேசத்தை பார்த்தோம்டா இந்த பிரதேசம் யாரு, வெண்டி மற்றும் கத்தரி. யாரு? வெண்டியும் கத்தரியும். ஆகவே இரண்டு பிரதேசம். ஆகவே இந்த பிரதேசம் வரலாம். யாரு? இந்த பிரதேசம் வரலாம். ஓகே, அடுத்த கட்டமாக வரேன் நான். இந்த ஏழு, அதாவது இந்த வட்டத்தை விட்டு இதுக்குள்ள வெளியில வரக்கூடிய இந்த இந்த பிரதேசம், இந்த கையால் காட்டி இந்த பிரதேசம் பார்த்தோம்னா வெண்டியை மட்டும் யாரு, வெண்டியை மட்டும், வெண்டியை மட்டும் நமக்கு யாரு ஒரே ஒரு ஆள். அப்ப அது வராது. அப்ப இதை வச்சுட்டோம்னா உங்களுக்கு தெரியும் ஏழு, அதை கீரை பயிரிட்டார்கள் ஏழு பேர்னு கட்டாயம் சொல்லிட்டாண்டா கட்டாயம் நமக்கு தெரியும் ஏழு பேரும் என்னது வெண்டியையும் என்ன செய்யக்கூடிய ஆள், பயிரிடக்கூடிய ஆள். ஆகவே இந்த பிரதேசம் வரும். ஆகவே மொத்தமாக யார் வர போறாங்க நமக்கு தெரியும். நமக்கு என்ன மொத்தமாக இந்த இரண்டு பிரதேசங்களை மாத்திரம் என்ன செய்யறாங்க, இரண்டு பயிர்களை பயிரிடுறாங்க. ஆகவே இவங்களோட மொத்தத்தை நான் கண்டுபிடிக்க போறேன். ஆகவே உங்களுக்கு தெரியும் எக்ஸாமின் முப்பது என்றால், எக்ஸாமின் முப்பது என்றால் இந்த பிரதேசம் என்பது யாரு, நாற்பத்தெட்டு மறை எக்ஸ், நாற்பத்தெட்டு மறை எக்ஸ் என்ற என்னது நாற்பத்தி எட்டு மறை முப்பது சமன். அப்ப இந்த பிரதேசம் எவ்வளவு வருவாரு, பதினெட்டு. இந்த பிரதேசம் எவ்வளவு வராரு, பதினெட்டு. ஆகவே இங்க ஏழு. ஆகவே உங்களுக்கு தெரியும் மொத்தமாக நம்ம நிகழ்த்தாவுனா மொத்த நிகழ்ச்சி, மொத்த நிகழ்ச்சி மேல் நம்ம கேட்ட நிகழ்ச்சி நம்ம ஏதோ ஒரு போடலாம். அது எனக்கு தெரியும் மொத்தமா கேட்ட விவசாயிகளை தொண்ணூறு. அந்த விவசாயிகள் அவரை கேட்டது யாரு, இரண்டு பயிர்களை மட்டும் பயிரக்கூடிய. அப்ப யாரு, பதினெட்டு சக ஏழு. ஆகவே நமக்கு தெரியும் இருபத்தி அஞ்சின் கீழ் என்னது தொண்ணூறு. இதை என்ன செய்யலாம், இன்னும் சுருக்கி கொடுக்கணும். இதை இன்னும் சுருக்கி கொடுக்கணும்.
பதினெட்டு பேரும் இந்த ஏழு பேரு.
அஞ்சால சுருக்கிட்டா.
மொத்த நிகழ்ச்சி தொண்ணூறு இருக்காரு. அப்ப இதை நம்ம கூட்டினோம்னா இருபத்தி அஞ்சு கீழே என்ன வரும்? தொண்ணூறு. அஞ்சால பிரிச்சோம்னா உங்களுக்கு தெரியும் இவாரு இவர் பதினெட்டு முறை, இவர் எத்தனை முறை? அஞ்சு அஞ்சு இருபத்தெட்டு. ஆக பதினெட்டுல ஐந்து. இதான் நிகழ்ச்சி. அப்ப நமக்கு தெரியும் இந்த பாடத்தை செய்யறதுக்கு. அப்ப இந்த தொடைகளை பாடத்துக்கு நம்ம என்ன செஞ்சோம், மேலும் மேலும் என்ன செய்வோம், தொடர்ச்சியான வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்லோட் ஆகும். அதை இப்போ இந்த மாதிரியான கேள்வி வித்தியாசமான கேள்வி அப்லோட் பண்ணணும். எது படிச்சாலும் உங்களுக்கு தெரியணும் இந்த தொடைகள் பாடத்தை நீங்க கன்சிடர் பண்ணது இதுல பயிற்சிகள் செய்யும் போது மறவாது என்ன செய்யணும், வாக்கியங்களை வாசிக்கக்கூடிய வசனத்தை பிழையின்றி வாசிக்கக்கூடிய கிரகித்தல் கிரகித்தலையும் கூட்டல் கழித்தல் அத்தோட ஒவ்வொரு பிரதேசத்தையும் இனம் காணக்கூடிய பண்பும் உங்களுக்கு தெரியுமா இருந்தா மொத்த மார்க்ஸையும் நமக்கு என்ன செய்யலாம், இலகுவாக பார்க்கலாம். அப்ப இன்னொரு வீடியோ நம்ம சந்திக்கிற வரை அப்ப இதுல இருந்து போற இந்த ஒர்க்கை நீங்க எகைன் செஞ்சு பாருங்க. சோ நம்ம இன்னொரு வீடியோல கண்டிப்பாக திருப்பி எகைன் சந்திப்போம்.